மன்னர் காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மன்னர்களுக்கு வந்து நிறையா பட்டங்கள்லாம் வைப்பாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ஹீரோக்களுக்கு தான் பட்டங்கள் அவ்வளவு இருக்குது. எல்லா ஹீரோக்களுக்கும் பட்டம் இருக்குது. ஆனால் அந்த பட்டத்திற்கு அந்த ஹீரோக்கள் தகுதிப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விசேஷமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கமலுக்குன்னு பட்டம் அப்படின்னு பார்த்தா ஆரம்ப காலத்தில் அவரை வந்து காதல் இளவரசன் அப்படின்னாங்க. அதாவது அவருடைய படங்களில் வந்து காதல் மேலோங்கி இருக்கும். அவரும் பார்த்தீங்கன்னா காதல் காட்சிகளில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்துவார். இன்னும் சொல்லப்போனால் ஜெமினி கணேசனோட வாரிசு இவர் தான் அப்படின்னு சொல்லி காதல் இளவரசன் அப்படிங்கிற அந்த பட்டம் வந்து ஆரம்ப காலத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான படங்கள், பதினாறு வயதினிலே, சிகப்பு ரோஜாக்கள், ராஜபார்வை, இந்த மாதிரியான வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்துறதால நவரச நாயகன் அப்படிங்கிற அந்த பட்டத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து பெருசாக பட்டத்தை யூஸ் பண்ணவே கிடையாது. அவர் கொடுத்த அந்த பத்மஸ்ரீங்கிற பட்டத்தை மட்டும்தான் பத்மஸ்ரீ kamalhaasan அது மாதிரி தான் போடுவார். அந்த நேரத்தில் கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கமலுக்கு கலைஞானி அப்படிங்கிற அந்த பட்டத்தை சூடினார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த கலைஞானி கமலஹாசங்கிறத வந்து பெருசாக அவர் போட்டுக்கல. மேக்ஸிமம் kamal முன்னிலையாக இருக்கிற, அதாவது கமலோட ஆளுமை இருக்கிற குணா, மகாநதி மாதிரியான படங்களில் வந்து வெறும் பத்மஸ்ரீ kamalhaasan அப்படி தான் வரும். ஆளவந்தான் ஆகட்டும், அன்பேசவம் ஆகட்டும் எல்லாமே. ஆனால் அந்த நேரத்தில் தான் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தெனாலி படத்தில் வந்து அவருக்கு உலக நாயகன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாரு. kamal மறுத்தாலும் கூட அதை வந்து தொடர்ந்து வச்சுட்டே இருந்தார். ஸோ கமலோட காமெடி படங்களில் வந்து பார்த்திங்கன்னா உலகநாயகன் அப்படிங்கிற பட்டம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தசாவதார படத்துலையும் உலகநாயகன் அப்படிங்கிற பட்டத்தை நம்ம கே எஸ் ரவிக்குமார் வந்து அழுத்தம் திருத்தமாக வச்சார். அதை நம்ம லோகேஷ் ராஜும் பார்த்தீங்கன்னா விக்ரம் டூவில் வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணார். ஸோ அதில் வந்து உலகநாயகன் உலகநாயகன்னா kamalhaasan தான் அப்படிமே ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித் ஸ்டைலில் அறிக்கையே விட்டார். என்னை யாரும் உலகநாயகன் யாரும் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா thug life படத்தோட டீசர் வந்துச்சு, நமக்கே தெரியும், ரிலீஸ் டீசர். அதில் விண்வெளி நாயகா அப்படிங்கிற அந்த சாங் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. குறிப்பாக அந்த வார்த்தை. ஸோ அதுலேருந்து கமலை எல்லாரும் விண்வெளி நாயகா அப்படின்னு தான் கூப்பிட ஆரம்பித்தாங்க. sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அமரன் வெற்றி விழா தான் சொன்னார். இப்போ இந்த விஷயத்தை இயக்குனர் மணிரத்னத்திடமே கேட்டிருக்காங்க. சார் என்ன சார், அவர் தான் உலக நாயகன், ஆனால் அந்த பட்டத்தையே வேணான்னு சொல்லிட்டாரு, இப்போ நீங்கள் விண்வெளி நாயகன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்கீங்களே அப்படிங்கிறதுக்கு அதில் என்ன தப்பு இருக்குது? பட் அது நான் வைக்கக்கூடிய டைட்டில் அல்ல, நான் அந்த விண்வெளி நாயகா அப்படிங்கிறத வைக்கல, பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா தான் வச்சிருக்காருன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவரும் வைக்கல. வேறு யார் வச்சாங்கன்னா நம்ம ரகுமான் தான் வச்சார். இந்த பாடலை எழுதியவர் வந்து கார்த்திக் நேத்தா, ஆனால் இந்த விண்வெளி நாயகா அப்படின்னு வந்து வச்சது வந்து ரகுமான் தான். ஸோ பாடலில் வந்த அந்த வார்த்தை பயங்கர கேட்சியாக இருந்துச்சு அந்த பாடலுக்கு. ஸோ kamal சாருக்கும் அது பொருத்தமாக போயிடுச்சு அப்படின்னு மணிரத்னம் சொல்லியிருக்காரு. ஸோ விண்வெளி நாயகா அப்படிங்கிறத வந்து நம்ம ரகுமான் தான் வந்து வச்சிருக்காரு. அண்மையில் நடந்த விழாவில் கூட பார்த்தீங்கன்னா விண்வெளி நாயகா அப்படின்னு அந்த வார்த்தை வரும்போது நம்ம ரகுமான் அவர்கள் இரு கைகளையும் விரித்து கமலை வரவேற்றார். ஸோ இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த விண்வெளி நாயகா அப்படிங்கிற அந்த பட்டத்தை கொடுத்தது ரகுமான் தான் மணிரத்னம் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாம்.